வீடியோ முதல்ல எடுக்கல, இப்ப எடுக்க வீடியோ சொல்லுங்க.
என் போன் கார்ல உட்காந்து நீ கூப்பிட்டா
விடுப்பா, கிளம்ப முடியாதுண்ணா. நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கா கொடுண்ணா, நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேண்ணா.
பத்தாயிரம் நீ கேப்பா, கேட்டா குடுக்கலைன்னா நீங்க எங்க தான் போவீங்க?
இதையும் வீடியோ எடுங்க.
நான் இங்க பாருங்க, போன் எடுங்க.
இதையும் வீடியோ எடுங்க.
ஆனா போன் கொடுங்க, நான் கிளம்புறேன். நீ ஒரு ஆளு, நீ கூப்பிட்டா வேணா காருக்கு வரும் மேடம். காருக்கு ஒண்ணு இல்ல மேடம்.
ஏய் ஏய் பேசாத, வேணாம் அடிக்க.
சரி, போன் கொடுங்க, போன் கொடுங்க, கிளம்புறேன். நீ போய்
சரி கொடுங்க, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க.
இல்லைண்ணா, நமக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நமக்கு ஏதோ வாடகை ஏதோ பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு லீவுனாலும் வாடகை கொடுத்தான்னு ஏப்ரல் மேக்கு பில்டிங் வாடகை இன்னும் கொடுக்காம வச்சிருக்கேங்க. நீங்க சர்வசாதாரணமா ஏதோ அஞ்சு ரூபாய் கேட்குறீங்க, என்னண்ணா?
சரி, ஏதோ பார்த்து பண்ணுங்க.
ஏண்ணா
சரி காசு
ஏ உங்களுக்கு இல்லை, நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை. ஏதோ ஒன்று ஃபங்க்ஷனு, ஏதாவது விசேஷம், ஏதாவது மாநாடு, ஏதாவது இதுன்னா சொல்லுங்க. இந்த எலெக்ஷன்லாம் நீ வரப்போகுது, எலெக்ஷன் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏதோ பண்ணி கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஏதாவது இப்போ ஏதாவது சரக்கு எதுவும் சாப்பிட வைக்கணும்னா ஏதாவது சொல்லுங்க, சரக்கு வர்றேன்.
சரி அப்புறம்
என்னண்ணா? ஏன்னா
பாருங்க, அவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. நாங்கள் இது நாள் மட்டும் எதுவும் பண்ணதே இல்லைங்க. அதாவது இது நாள் மட்டும் நாங்கள் கட்சி கட்சி சார்பாக எங்களுக்கு வரவே வராது.
இல்லை இல்லை
நீங்கள் அசோசியேஷன் கொடுக்கறதோட சரிங்க.
கரெக்டுண்ணா. நம்ம அசோசியேஷன் பாம பாமக நமக்கு எல்லாருமே நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க,
ஆ ஓகேண்ணா,
சரிங்களா? நமக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகே,
நம்ம சூப்பர்வைசர் பூராமே நமக்கு நல்ல லிங்குங்க.
சரிங்க
நமக்கு எல்லாருமே நம்ம வேணா கேட்டு பாருங்க.
சரிங்க.
நம்ம
யாருங்க உங்களுக்கு யார் தெரியுங்க?
இவர் ராமசுந்தர், ராமசுந்தரம் மெயினுங்க.
சரிங்க.
அவர் அண்ணா இல்ல, ராமசுந்தருக்கு எதுவும் கொடுக்கு அப்படிலாம் இல்லை.
ராமசுந்தரத்துக்கு என்ன கொடுக்குறீங்கண்ணா?
ஏதாவதுன்னா நல்ல பழக்கம் சொல்ல வேற ஒன்றும் இல்லை.
ம்
நம்ம அதுக்காக வந்து இதை கொடுங்க அதை கொடுங்க அவர் எதுவும் கேட்டது வச்சதுலாம் இல்லை. நல்ல நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க பாமகவில, நமக்கு நிறைய நண்பர்களாக இருக்காங்கன்னு சொல்ல வர, வேற ஒன்றும் இல்லை.
ஓகேங்க. சரி சரிங்க.
ராமசுந்தரனாக்கு தான் அவர் நம்ம ஒண்டிப்புது சூப்பர்வைசர் ஒருத்தர் இருக்காரு,
யாருங்க
அவர் பாலசஞ்சய்ன்னு சொல்லி
யாருங்க?
பாலசஞ்சய்ன்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. நம்ம நான் ஒரு கடை இங்கே லீஸுக்கு நடத்திருந்தேன்.
சரிங்க
அவர் அப்போது சூப்பர்வைசரு. அவரெல்லாம் நல்லா க்ளோஸுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல மனுஷன்.
சரிங்க
அதனால நிறைய இது எல்லாமே தெரிஞ்ச வச்சு இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
சரிங்க
நான் அதெல்லாம் சொல்ல வரலைங்க. நான் என்ன சொல்றேன், ஏதாவது ஃபங்க்ஷன், மாநாடு, மீட்டிங் ஏதானா சொல்லுங்க, பண்ணி தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏதாவது சாப்பிட வைக்க ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, வாங்கிக்கிறீங்க. வேற என்ன வேணும் சொல்லுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க, விடுங்க.
ஏன்னா
நீங்கள் தான் பணம் வச்சுங்க.
ஐயா பண்ண மாட்டேன்னு அதான் சொல்லலை. ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது கொண்டுட்டு வாங்க, பண்ணி கண்டிப்பா நம்மளாம் ஒத்துழைப்பு கண்டிப்பா கொடுப்போம்ண்ணா. யாருக்கும் எதுவும் இல்லைன்னுலாம் சொல்றது இல்லைண்ணா. நம்மளால முடிஞ்சது சக்தி செஞ்சிருவோம்ண்ணா, வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க.
ம் வாங்க, இடையில ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது வாங்க. இப்போ ஏதாவது சாப்பிட்றா சொல்லுங்க, ச தர தரேன், சாப்பிடுங்க.
நான் நான் எனக்கும் ட்ரிங்க்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க.
அப்படியா? சரி சரி சரிண்ணா.
ஸோ ஆமாங்க.
உங்கள் பேருண்ணா?
சரி, பேர் அசோக்குங்க.
சரி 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 சரிண்ணா. வாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
வரணும்னா இந்த எல்லாம் இப்போ கொஞ்சம் இப்போ எங்கே இங்கே பக்கத்தில் இருக்கியா? எங்கே எங்கே லோக்கல் தானா இங்கே?
ஏ இந்த பக்கத்தில் நான் வாக்கிங் வந்தேங்க, பக்கத்தில் இருந்தாங்க, பார்த்தேங்க.
சரி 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 வாங்க, கொஞ்சம் வரணும், ஏழு எட்டு மணிக்குள்ள வாங்க, பார்க்கலாம்.
சரிங்க சரிங்க.
ஏதாவது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் ஆனால் நீங்கள் நான் நீங்கள் எதுவும் சங்கடப்படுத்திக்காதீங்க.
ஏன்னா ஐயோ சங்கடம்லாம் இல்லைண்ணா, நீங்கள் என்னண்ணா அப்படி பேசுறீங்க? சங்கடப்பெல்லாம் இது ஒரு இது இல்லைங்க.
சரி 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 சரிங்க.
நீங்கள் கட்சி சார்பில் கேட்குறீங்க, தப்பு இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க,
ஏதாவது மீட்டிங் ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, நான் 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 கே நான் கே நான் கேட்டதுக்கு நான் வந்து சங்கடப்படலைங்க. ஓகேங்களா?
ஐயோ ஆனா அதுக்கு இல்லைண்ணா, நான் நீங்களும்
நீங்கள் நான் ஏதாவது ஸ்டெப் எடுத்துட்டேன்னா நீங்கள் சங்கடப்பட்டுக்காதீங்க.
ஏன்னா ஒண்ணா
நீ நான் ஏதாவது ஸ்டெப் எடுத்துட்டேன்னா நீங்கள் சங்கடப்பட்டுக்காதீங்கிறேன். சரிங்க.
என்னண்ணா அது ஏண்ணா நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் நீங்கள் இது பண்ணிட்டீங்க ஏண்ணா?
இல்லை இல்லை இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சுங்க அத்தனை கட்சிகளுக்குமே வந்து எல்லாம் வந்து பண்ணுறாங்க.
ஆ
ஓகேங்களாங்க?
புரியலண்ணா?
எங்கள் கட்சிக்கு மட்டும் யாரும் எதுவும் பண்ணுறதே கிடையாதுங்க. அது ரொம்ப தப்பான விஷயம்.
இல்லை கட்சிக்கு ஆனால் நான் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எதாவது சொல்கிறேன்ல, தலித்துல இருந்து எல்லாருக்கும் ஏ டு ஜெட் நம்ம இல்லைன்னு சொல்றது இல்லைண்ணா. நீங்கள் இப்போ வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கு கண்டிப்பாக பண்ணுங்கன்னா ஏதோ ஒன்று, ஆனால் இவ்வளோ தானே எங்களால் பண்ண.
இல்லை, நான் ஃபங்க்ஷனுக்கு தான் நான் சொல்கிறேங்க. ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து நான் சொல்கிறேங்க.
ஆ
நான் நான் உங்களுக்கு நான் திரும்ப லைனுக்கு வரேங்க.
ஏண்ணா
நான் திரும்ப லைனுக்கு வரேங்க.
சரி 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 ஓகேண்ணா.